Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம காவேரியும் விஜயும் ஒன்று சேரணும், அதே சமயம் நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் நம்ம விஜய்க்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். இங்கே வெண்ணிலா வந்து நம்ம விஜய் உசுரை வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். எப்படி நீங்கள் எனக்கு துரோகம் பண்ணலாம், எதுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, அப்போது ஒரு வருஷம் கூட உங்களால் வெயிட் பண்ண முடியலையா, நீங்கள் லவ் பண்ணதுக்கு இதுதான் அர்த்தமா, உங்களுக்கெல்லாம் உங்களை போய் நான் லவ் பண்ண பாரு, இதுக்கப்புறம் நான் உயிரோடவே இருக்க போகிறதில்ல, உங்களை விட்டால் எனக்கு யார் இருக்கா, இன்னைக்கு இனி எதுக்கு என் உயிர் இந்த உலகத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டேப்லெட்டை எல்லாம் எடுத்து நிறைய டேப்லெட் சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் கதவெல்லாம் லாக் பண்ணிக்கிறாங்க நம்ம வெண்ணிலா. கதவை உடச்சி ஒரு வழியாக இங்கே நம்ம விஜய் வந்து ஏன் வெண்ணிலா இப்படி பண்ணுற, டேப்லெட்லாம் துப்பு வெண்ணிலா, துப்பு துப்புன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் எதுக்காக துப்பணும், நான் துப்ப மாட்டேன், எனக்கு என்னன்னா உங்களுக்கு என்ன, எதுக்காக நீங்கள் எல்லோரும் இப்படி வந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் செத்து போகிறேன், நான் உயிரோடவே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா வந்து பேசிக்கிட்டு இருக்க இங்கே விஜய்க்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்க வாய்க்குள்ள டேப்லெட்லாம் ஓரளவுக்கு உப்பு தண்ணியெல்லாம் போட்டு எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிற வழியில் எங்கள் விஜய்கிட்ட, இங்கே பாருங்கள் விஜய், தயவு செஞ்சு என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, அதே சமயம் நம்ம வீட்டை விட்டுட்டு போகணும் சொல்லிடாதீங்க, நான் எங்கே போவேன், உங்களை விட்டு எனக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ வெண்ணிலா, உன்னுடைய சுச்சுவேஷன் என்ன, உன்னுடைய மைண்ட் செட் என்னன்னு எனக்கு தெளிவாக புரியுது, நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன், அதே சமயம் என்னுடைய சுச்சுவேஷனும் நீ புரிஞ்சுக்கணும் சரியா, ப்ளீஸ் தயவு செஞ்சு ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் நீ பேசாமல் வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. எங்கள் வெண்ணிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. நம்ம விஜய் விட்டு பிரியவே கூடாது, விஜய் விட்டால் நமக்கு யார் இருக்கா, கண்டிப்பாக அவரை விட்டு நம்ம போகவே கூடாது, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ பெரிய சுச்சுவேஷனாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம விஜய் விட்டு போகக்கூடாது, எப்படியாவது நம்ம ஏதாவது பண்ணி நம்ம விஜய் கூடவே இருந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு வராங்க. நம்ம விஜய்க்கு பயங்கர டென்ஷனாக இருக்குது. இந்த வெண்ணிலா ஏன் தான் நம்மளை இப்படி பாடாப்படுத்துகிறான்னு தெரியலையே, அவ பக்கமும் நியாயம் இருக்குது, இருந்தாலும் எனக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சும் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காளே, என்னுடைய சுச்சுவேஷனை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம விஜய் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, காவேரி வேற கோவிலுக்கு வர சொன்னா, வந்து அவள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா, ஏதோ முக்கியமான விஷயம் சொல்லணும்னு வேற சொன்னா, என்னன்னு தெரியல, பாவம் அவ வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினப்பாவே வராங்க நம்ம விஜய். இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு, என்ன விஜய் அந்த காவேரி வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அதவே நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா, என்னை விட அவள் உங்களுக்கு முக்கியமாக போயிட்டால, நான் ரெண்டாம் பட்சமாக ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ வெண்ணிலா, தயவு செஞ்சு பேசாமல் வா, ஃபஸ்ட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜயை பார்க்க போகிற சந்தோஷத்தில் இங்கே காவேரி எதுவுமே சாப்பிடாம வந்திருப்பாங்க.
எட்டி எட்டி கோவில் வாசலவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜய் வந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு. வந்ததும் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த அவர்கிட்ட சொல்லிடணும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் விஜய் வந்த பாடே கிடையாது. இங்கே நம்ம நிவின் வந்து ஏதோ ஒரு வேலையாக அந்த சைடு வராங்க. அப்போது காவேரியை பார்க்குறாங்க. என்ன காவேரி இங்கே நின்றுக்கிட்டு இருக்கா, அதுவும் சாமி கும்பிட்டு போகாமல் ரொம்ப நேரம் யாருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம காவேரி மயங்கி விழுற மாதிரி கீழே விழ பார்க்குறாங்க. அப்போது நம்ம நிவின் வந்து போயிட்டு பிடிச்சிடுறாங்க. என்ன காவேரி என்னாச்சு, உடம்பு இது சரியில்லையா, சரி இரு தண்ணி குடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு காரில் இருந்த வாட்டர் பாட்டிலில் தண்ணி இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து காவேரிக்கு கொடுக்குறாங்க. காவேரியுமே தண்ணி குடிச்சிட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது நிவின், காலையிலேருந்து இன்னும் சாப்பிட்லையா, அதனால தான் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, ஏன் நீ தனியாக வந்திருக்க, யாராச்சும் கூட கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நிவின், நர்மதாவும் ஸ்கூலுக்கு போயிட்டுருந்தா, அக்காவும் வேலை விஷயமா டெய்லர் கடைக்கு போயிட்டு இருந்தது, அம்மாவும் வீட்டில் வேலையாக இருக்காங்க, சரி வந்து சாமி கும்பிட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க நிவின் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிவின் இருந்துட்டு, என்ன காவேரி யாரு கூடயாச்சும் வந்திருக்கணும், இல்லை சாப்பிட்டாச்சும் வந்திருக்கணும், ரெண்டுமே இல்லை பாரு, உனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிருந்தா என்ன பண்ணுறது, நான் வந்ததுனால எப்படியோ உன்னை நான் பார்த்தேன், இல்லைனா நீ தனியாக மயக்கம் போட்டு கீழே விழுந்திருந்தா கூட யார் பார்த்துருப்பாங்க, சரி சரி நீ வா ஃபஸ்ட்டு சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம காவேரிக்கு நம்ம ஃபுட்டு ஆர்ட்ரு பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம காவேரியுமே சாப்பிட்டுக்கிட்டே கொஞ்ச நேரம் சைலண்ட்டாகவே இருக்காங்க. நிவின் இருந்துட்டு, ஏன் காவேரி என்ன ஒரு மாதிரி உடம்பு சரி முடியாத மாதிரி இருக்க, நம்ம சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை நிவின், ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ ஏன் உனக்கு ஒரு மாதிரி மயக்கமாக வர மாதிரி இருந்தது, டயர்டாக இருக்க மாதிரி இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிவின், சந்தோஷமான விஷயம் தான். இந்த விஷயத்த முத முதல்ல நான் விஜய்கிட்ட தான் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் சொல்கிறதுக்கான சுச்சுவேஷனே அமையல. சரி இந்த விஷயத்த சொல்லாமலும் இருக்க முடியல, அவர்கிட்ட சொன்னால் ரொம்ப சந்தோஷப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை வர சொல்லியிருந்தேன். ஆனால் அவருக்கு என்ன வேலையோ தெரியல, எவ்வளோ வேலை இருந்தாலும் கண்டிப்பாக அவர் வந்திருப்பார், ஏன் வரலன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து நிவின், அது வந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. Super, wow Kaveri, super super விஷயம், சந்தோஷமான விஷயம், நீ இதை முதல்ல நீ விஜய்கிட்ட தான் சொல்லியிருக்கணும், அதுதான் முறையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு எங்க நம்ம நிவின் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சக்கரை இங்கே ஸ்வீட் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம் நிவின் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, ரொம்ப சந்தோஷமான விஷயம், உங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட யாருக்காச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, யாருக்கும் தெரியாது நிவின், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஜய் கிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்தேன், ஆனால் அவர் தான் வரல, என்னன்னு தெரியல, கால் பண்ணாலும் அட்டன் பண்ணல, ரீச் ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டுங்க நம்ம நிவினும் காவேரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிவின் இருந்துட்டு, காவேரி எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகவே இருக்குது, இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீயும் விஜயும் பிரிஞ்சிருக்கீங்க, அதுவும் என்னால் பிரிஞ்சிருக்கீங்க. நான் வேணும்னாலாம் அக்ரிமெண்ட் விஷயத்த சொல்லலை, யமுனா சந்தேகப்படுற மாதிரி பேசினா, அதனால தான் அந்த விஷயத்த சொல்ல வேண்டியதாக போச்சு. நான் சொன்னதுனால தான் யமுனா வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லி இப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது காவேரி. எப்படியோ ஒன்று இந்த குழந்தை வந்த நேரம் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கன்ட்டு எனக்குமே நம்பிக்கை இருக்குது நிவின். ஆனால் வெண்ணிலா விஷயத்தில் அவர் ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். வெண்ணிலா கிட்ட தைரியமாக நான் தான் அவரோட ஒய்ஃபு அப்படின்றத அவருக்கு சொல்கிறதுக்கு தைரியம் வேணும். சொன்னால் எங்கே வெண்ணிலா உடம்பு முடியாமல் போயிடுவாங்களோ அப்படின்றதுக்காக இன்னுமே சொல்லாமல் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிலாவுக்கு ஃபுல்லாக க்யூர் ஆகிட்டாங்க, அவங்க நல்லா தான் இருக்காங்க இப்போ. ஆனால் எப்போ நான் தான் அவரோட பொண்டாட்டி அப்படிங்கிற விஷயத்த சொல்ல போகிறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி காவேரி, அதுக்காக இந்த விஷயத்த இப்போது சொல்கிறதுக்காக தானே கோவிலுக்கு விஜயை கூப்பிட்டேன், இப்போ விஜயுமே வரல, இந்த விஷயத்த நீ ஃபோன் பண்ணியாச்சும் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நிவின், எனக்கு என்னமோ இப்போதைக்கு அவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு தோணுது. வெண்ணிலா விஷயத்தில் ஒரு கரெக்டான முடிவு எடுக்கட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து முடிவை மாற்றிக்கிறாங்க. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த சொல்லவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சரி நிவின் நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி நான் உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் வா அப்படின்னு சொல்லி காவேரி கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க வீட்டிலே விடுறாங்க. அங்கே நிவினை பார்த்ததுமே சாரதா, வாங்க தம்பி நல்லா இருக்கீங்களா, என்ன திடுப்புன்னு வந்திருக்கீங்க, அதுவும் காவேரியோட, காவேரி கோவிலுக்கு தானே போனா உங்கள் கூட வரா அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அத்தை நானும் அந்த பக்கம் போனேன், கோவில் பக்கம் தான் போனேன், ஒரு வேலையாக போனேன், அங்கே காவேரி மயங்கி விழுற மாதிரி விழுந்தா, அப்புறம் தான் நான் பார்த்துட்டு அவளை இங்கே கூட்டிகிட்டு வரேன். சரிங்க அத்தை நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருங்க தம்பி சாப்பிட்டு போவீங்க, இல்லைனா டீ காஃபியாச்சும் குடிச்சிட்டு போவீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இருக்கட்டும் ஆண்டி, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதை முடிக்கணும், இன்னும் முடியல, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கிளம்பி போயிடுறாங்க. இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி அடிக்கடிக்கு மயக்கம் போட்டு விழுற, வாமிட் பண்ணுற, என்ன தான் வந்து அன்னைக்கு சாப்பிட்ட அச்சு முறுக்கு இப்போ வரைக்கும் உன் வயிற்றுக்குள்ளே இருக்கா என்ன, எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்குது, இது வேறு ஏதாச்சும் இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி இருந்துட்டு வேறு என்னமா இருக்க போகுது, அன்னைக்கில் இருந்தால் எனக்கு வயிறே சரியில்லை, எல்லாம் செட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அதுக்கப்புறம் சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி காலையிலேருந்து சாப்பிடவே இல்லை, சாப்பிடாம தானே கோவிலுக்கு போனேன், வா ரெண்டு வாய் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதுக்கு நம்ம காவேரி இருந்துட்டு, இல்லைம்மா நிவின் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு, நான் சாப்பிட்டு தான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிடி சரி சரி வா, நான் வடை சுட்டிருக்கேன், உளுந்த வடை சாப்பிட்டா ரொம்ப நல்லது உடம்புக்கு, நீ வா சாப்பிடுவ அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. ஏங்க நம்ம காவேரி ஒரு 2-3 வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்பவே வாமிட் வந்துடுது. திரும்பவும் போய் வாமிட் பண்ணுறாங்க. எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, என்ன காவேரி எதுக்கு எடுத்தாலும் வாமிட் பண்ணுற, எதை சாப்பிட்டாலும் வாமிட் பண்ணுற, தண்ணி குடித்தாலும் வாமிட் பண்ணுற, இப்படியெல்லாம் பண்ணால் மாசமாக்குறவங்கள தான் நினைக்கிறேன். ஏன்னா மாசமாக்குறவங்க தான் இப்படியெல்லாம் வாமிட் பண்ணுவாங்க. நான் மாசமாக இருந்தப்போ கூட இப்படியெல்லாம் எனக்கு கொமட்டும், அதே மாதிரி பண்ணுற காவேரி நீ, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, நீ ஒரு வேளை மாசமாக இருப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எங்கள் சாரதாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அப்படி மட்டும் ஒரு விஷயம் நடந்துருச்சு அவ்வளோதான், இந்த காவேரியை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், அவளை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி எங்கள் சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏய் சாரதா என்னடி, அவன் புருஷன் கூட ஒரு வருஷம் வாழ்ந்திருக்கா, புருஷன் பொண்டாட்டியாக வாழாமையாக இருந்திருப்பாங்க, அது மூலமாக குழந்த கூட தான் உருவாயிருக்கலாம், அதுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம், பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடுங்களேன் அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்ல எங்கள் சாரதாவுக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது, அப்படியே கொதிக்குது. என்ன அத்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது, காவேரி நடிக்க தானே போனால் உண்மையான பொண்டாட்டியெல்லாம் போக கிடையாதுல்ல, அப்போது அவள் நடிக்க மட்டும்தான் செஞ்சுருப்பா, புருஷன் பொண்டாட்டியெல்லாம் சேர்ந்து வாழ்ந்திருக்க மாட்டா, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. காவேரிக்கு மனசுக்குள்ளே ஒரு மாதிரி இருக்குது, நம்ம இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறோம், இந்த விஷயம் அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான், இப்போவே சும்மா பாட்டி சொன்னதுக்கே பயங்கர கோவப்படுறாங்க, உண்மையாகவே நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சால் அவ்வளோதான், அம்மா பூகம்பம் மாதிரி வெடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி பயப்படுறாங்க. முகமெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே வேர்த்து கொட்டுது அவங்களுக்கு. எங்கள் பாட்டி இருந்துட்டு, என்ன காவேரி முகமெல்லாம் வேக்குது, மேலே ஃபேனும் ஓடிக்கிட்டு தானே இருக்குது, ஏன் உனக்கு வேக்குது? இல்லை பாட்டி இப்போ தான் வெயிலில் போயிட்டு வந்தேன்ல, அதுதான் டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி என்னடி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அம்மா அதெல்லாம் வேண்டாம், அவ்வளோதான் கொஞ்ச நாளில் சரியாயிடும், டேப்லெட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குல்ல அதுவே போட்டால் சரியாயிடும், நான் மெடிக்கலில் வாங்கிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிடுறாங்க. அப்பாடி எப்படியோ அம்மா கிட்டேருந்து தப்பிச்சிட்டோம், ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா அவ்வளோதான், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிஞ்சு போயிருக்கும். அதுக்கப்புறம் காவேரி அவங்க வயிற்று மேலே கை வச்சு, பாப்பா நீ இருக்கிற விஷயத்த யார்கிட்டையுமே என்னால் சொல்ல முடியல, இப்போதைக்கு நிவினுக்கு மட்டும்தான் தெரியுமே, நீ இருக்கிற விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லி சந்தோஷப்படணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது, உன் அப்பா கிட்டே சொல்லணுன்ட்டு இன்னுமே நிறைய ஆசையாக இருக்குது, ஆனால் அதுக்கான சுச்சுவேஷன் எதுவுமே அமைய மாட்டேங்குதே. பாப்பா நீ ரொம்ப நாளைக்கெல்லாம் இப்படி யாருக்கும் தெரியாமலாம் இருக்க மாட்ட, கண்டிப்பாக இந்த விஷயத்த எல்லாருக்கும் நான் சொல்லிடுவேன், குறிப்பாக உன் அப்பாவுக்கு சொல்லிடுவேன், அவர் கொண்டாட போகிறாரு, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார் நீ இருக்கிற விஷயம் தெரிஞ்சா. என்ன ஒன்று இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அம்மாவுக்கு தெரிஞ்சால் என்ன யோசிப்பாங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினச்சாவே பயமாக இருக்குது. சரி பாப்பா நீ எதுக்கும் கவலைப்படாத, அதான் அம்மா காவேரி இருக்கேன்ல, உன்னை நான் நல்லா பத்திரமா பார்த்துப்பேன், நீ எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் சரியா? கூடிய சீக்கிரமே உன் அப்பா கிட்ட நீ இருக்கிற விஷயத்த சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் பாரு அவர் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குவார், உன்னை அவ்வளோ நல்லா பார்த்துப்பாரு, உன்னை எப்படா பார்ப்போம் நேரில் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவார். நீ எதுக்காகவும் கவலைப்படாத, கூடிய சீக்கிரமே நானும் அப்பாவும் ஒன்று சேர்ந்துருவோம். அதுக்கப்புறம் எப்போவும் உன் கூட அப்பா பேசிக்கிட்டே இருக்கும், உனக்கு குட்டி குட்டி கதையெல்லாம் சொல்லும், சரியா? நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது, நீ ஜம்முன்னு இருக்கணும். சரி நம்ம தூங்கி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தூங்குறாங்க கொஞ்ச நேரம். இன்னொரு சைடு இங்கே வெண்ணிலாவை நம்ம விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. எங்கள் டாக்டர்கிட்ட பார்த்து பேசுகிறாங்க. இப்படி தான் டேப்லெட் சாப்பிட்டாங்க, உப்பு தண்ணியெல்லாம் போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வெளியே வந்தது, முழுசாக டேப்லெட்டெல்லாம் வெளியே வந்துச்சான்ட்டு எனக்கு தெரியல டாக்டர், நீங்கள் செக் பண்ணிவிட்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்கள், வெண்ணிலாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் டாக்டர் இருந்துட்டு வெண்ணிலாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணுறாங்க. அதாவது விஜய் வந்து வெளியவே தான் இருக்காங்க. எங்கள் வெண்ணிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வெண்ணிலா வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. டாக்டர்கிட்ட ஒரு விஷயம், சீக்ரெட்டான விஷயம் சொல்கிறாங்க. டாக்டருக்குமே வேறு வழி இல்லாமல் அதுக்கு ஓகே சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வெண்ணிலா வந்து நினைக்கிறாங்க, விஜயை வந்து யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, விஜய் தனக்கு மட்டும்தான் புருஷனாக இருக்கணும், தனக்கு மட்டும்தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா வந்து நினைக்கிறாங்க. அதனால் டாக்டர்கிட்ட காலில் விழுந்து, டாக்டர் ப்ளீஸ் டாக்டர், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் விஜய்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா போதும் டாக்டர். இத்தனை நாளாக நான் சுய நினைவை இழந்து என் விஜய் யார், என் பக்கத்தில் இருக்கிறவங்க யாருன்னு கூட தெரியாமல் இருந்தேன். இப்போது நான் நல்லா ரெடி ஆகிட்டேன், க்யூர் ஆகிட்டேன். நான் விஜய்க்காக நான் என் அப்பா அம்மாவே இழந்திருக்கேன், எனக்குன்னு யாருமே கிடையாது, என் அப்பா அம்மாவும் செத்து போயிட்டாங்க, விஜயை விட்டால் எனக்கு யாருமே இல்லை டாக்டர், தயவு செஞ்சு கடவுள் மாதிரி எனக்கு ஒரு நல்லது செய்யுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. எங்கள் டாக்டர் இருந்துட்டு, இங்கே பாருமா வெண்ணிலா, விஜய்க்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துட்டுருக்கு, எப்படிம்மா இப்படி நான் பொய் சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ப்ளீஸ் டாக்டர், நான் சொல்கிற விஷயத்த மட்டும் அவர்கிட்ட சொல்லிடுங்களேன் ப்ளீஸ், உங்கள் பொண்ணாக நினச்சிக்கோங்களேன், அவருக்கு கல்யாணம் நடந்துகிட்ருக்கு தான், ஆனால் அவங்களுக்கு கல்யாணம் நடக்காததுக்கு முன்னாடியே நாங்கள் புருஷன் பொண்டாட்டியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவர் தாலி ஒன்று தான் கட்டல, ரிங்கெல்லாம் போட்டு நாங்கள் ரிங்கெல்லாம் மாற்றிக்கிட்டோம், எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச கணக்கு தான், என் அப்பா அம்மாவும் இல்லை, தயவு செஞ்சு எனக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க டாக்டர். அவருக்கு கல்யாணம் நடக்காததுக்கு முன்னாடியே, வேறொருத்தி வராததுக்கு முன்னாடியே நான் அவருக்கு பொண்டாட்டியாக தான் நான் இருந்தேன், பொண்டாட்டியாக தான் வாழ்ந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மனசவே கரைச்சிடுறாங்க இங்கே வெண்ணிலா. அதாவது வெண்ணிலா என்ன சொல்ல சொல்கிறாங்கன்னா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி சொல்ல சொல்கிறாங்க. இங்கே டாக்டருமே அவங்க ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிடுறாங்க. ஏன்னா தன்னோட பொண்ணாக நினச்சிக்கோங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க வெண்ணிலாவுக்கு அப்பாவும் அம்மாவும் இல்லை இல்லையா, அதனால ஒரு ஹெல்ப் பண்ணு தான் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் டாக்டருமே ஓகேம்மா நீ சொல்கிற மாதிரியே நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லி நான் பொய் சொல்கிறேன், ஆனால் இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எதுவுமே எந்த ஒரு பிரச்சனையும் வராது ப்ளீஸ் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே டாக்டருமே போய் சொல்லிடுறாங்க, இங்கே டேப்லெட் எல்லாமே வெளியே வந்துடுச்சு, வயிற்றுல எந்த ஒரு இதுவும் இல்லை, டேப்லெட் இல்லை, ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்டே சொல்லிடுறாங்க. அதே சமயம் இன்னொரு விஷயம் விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் டாக்டர், என்ன விஷயம்? அதான் வெண்ணிலாவுக்கு நல்லா இருக்கால, வெண்ணிலாவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லைல்ல, அவள் நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ நல்லா தான்ப்பா இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் வெண்ணிலா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் விஜய்க்கு நெஞ்சு பொழந்து போகிற மாதிரி இருக்குது. ஹார்ட் பீட்டு ஒரு நிமிஷம் அப்படியே நின்று போன மாதிரி இருக்குது. அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. டாக்டர் என்ன சொல்கிறீங்க, வெண்ணிலா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர சந்தோஷம். விஜய், நீங்களும் நானும் லவ் பண்ணோம்ல, அப்போ ஏதாவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து நமக்கு வந்திருக்கோம், நீங்கள் தான் என் புருஷன், இப்போ உங்களால் எனக்கு வயிற்றுல குழந்தையும் வளருது, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், இனி எக்காரணத்து கொண்டும் நீங்கள் என்னை விட்டுட்டு போகக்கூடாது, நீங்கள் தான் என் உயிர், யாருமே இல்லை எனக்கு, என் அப்பா அம்மாவும் இல்லை, இப்போது நீங்கள் எனக்கு ஒரு வாரிசை கொடுத்துருக்கீங்க, உங்கள் வாரிசை நான் சுமந்துக்கிட்டு இருக்கேன். விஜய் ப்ளீஸ் விஜய், உங்கள் பிள்ளை என் வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெண்ணிலா என்ன இப்படி அசிங்கமாக பேசிக்கிட்டு இருக்க, இப்படியெல்லாம் நான் உங்ககிட்ட என்றைக்குமே நடந்தது இல்லையே, நம்ம லவ் மட்டும் தான் பண்ணோம், நீயும் நானும் ஒன்று சேர்ந்து எப்போ வாழணும், இங்கே பாரு வெண்ணிலா, இதில் ஏதோ தப்பு இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லி இங்கே டாக்டர்கிட்ட பேச வராங்க விஜய். உடனே வெண்ணிலா இருந்துட்டு, என்ன விஜய், அப்போது நான் வேற ஒருத்தர் கூட இருந்திருப்பேன்னு நினைக்கிறியா? என் மனசளவில் கூட நான் வேற ஒருத்தரை நினச்சி பார்த்ததில்ல, அப்போது என்னுடைய நடத்தை நீ தப்பாக பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் நடிக்கிறாங்க. இங்கே டாக்டர் இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், நீ தான் எல்லாத்தையும் சமாளிக்கணும், சரி சரி எனக்கு ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது, நான் போய் அட்டன் பண்ணணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலாவுக்கு பயங்கர சந்தோஷம். எப்படியாவது இதை வச்சே நம்ம விஜயை நம்ம கூடவே இருக்க வச்சிடலாம், அந்த காவேரியே இந்த நம்ம வீட்டுக்கே வரக்கூடாது, விஜயும் காவேரியும் ஒன்று சேரக்கூடாது, எப்பவும் விஜய் வந்து நம்ம கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா வந்து பிளான் பண்ணிடுறாங்க. அதுக்கான பிளானையும் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய், உன்னால் நம்ப முடியலையா விஜய்? என்னாலுமே நம்ப முடியல தான், ஆனால் உன்னை தவிர நான் மனசளவில் யாரையுமே நினச்சி கூட பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் விஜய் இருந்துட்டு, இல்லை காவேரி, நீயும் நானும் எப்போவும் ஒன்றாவே இருந்தது கிடையாதே, அப்புறம் எப்படி குழந்த, இது என்னமோ தப்பாக இருக்குது, ஒரு வேளை மிஷின் தப்பாக இதாயிரு, ஸ்கேன் பண்ணும்போது தப்பாக இருந்திருக்குமோ, ஏதோ ஒரு சூழ்ச்சி இதில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது டாக்டர் பொய் சொல்லுவாரா விஜய், நீங்களே சொல்லுங்கள், டாக்டர் எப்படி பொய் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி கேட்க, எனக்கு ஒன்றுமே புரியல வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிடிச்சிக்கிட்டு அங்கேயே உட்காந்துடுறாங்க. எங்கள் வெண்ணிலா இருந்துட்டு, ஏங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போயிட்டு எதுவாக இருந்தாலும் பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம நம்ம வெண்ணிலா சொல்கிறதுமே எங்கள் விஜய்க்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருக்குது. காவேரிக்கு நான் என்னன்னு சொல்லுவேன்? காவேரி கிட்ட எனக்கும் வெண்ணிலாவுக்கும் எந்த ஒரு தப்பும் நடக்கலை. ஆனால் வெண்ணிலா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு நான் சொன்னேன்னா அவள் அதை ஏற்றுக்கவே மாட்டாளே, என்ன தானே என் மேலே தானே பழி போடுவா, ஆனால் நான் அந்த தப்புக்கு காரணமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய்க்கு பல யோசனை. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி வந்து ரெஸ்ட் எடுத்து முடிச்சுட்டு எந்திரிச்சு வராங்க. அப்போ தான் நம்ம நர்மதாவும் ஸ்கூல் முடித்து வந்துடுறாங்க. கங்காவுமே வேலை முடித்து வராங்க. இங்கே காவேரி கிட்ட கங்கா இருந்துட்டு, என்ன காவேரி இப்போ வாமிட்டெல்லாம் சரியாயிடுச்சா, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைக்கா ஒரு மாதிரி எப்போவும் கொமட்டிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி இருந்துட்டு, ஏ கங்கா அவளுக்கு எப்போவுமே கொமட்டிக்கிட்டே தாண்டி இருக்குது, தண்ணியை குடித்தா கூட வாமிட் பண்ணிடுறா, அது என்னன்னு தான் எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க தான் இப்படியெல்லாம் வாமிட் பண்ணுவாங்க, எனக்கு என்னமோ அதுதான் தோணுது, நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு செக் பண்ணுறது தான் கரெக்டுன்னு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு ரொம்பவே பதட்டமாக வருது. இல்லைக்கா அப்படியெல்லாம் எதுவும் இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ காவேரி, பாட்டி சொல்கிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது, நீ நானும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஐயோ அக்கா அதுதான்க்கா அந்த அச்சு முறுக்கு, ஐயோ அச்சு முறுக்கை விடுடி, நர்மதாவை ஃபங்க்ஷன் அன்னைக்கு அச்சு முறுக்கு சாப்பிட்டது ஒரு வாரம் ஆகுது, இப்போ வரைக்கும் அது இருக்கும், நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிட்டு வந்துடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியும் நம்ம கங்காவும் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இங்கே விஜயும் வெண்ணிலாவும் ஹாஸ்பிட்டலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜய் அழுது ஒரு மாதிரி தலைமாலெலாம் கையை வச்சுக்கிட்டு ரொம்பவே சேடாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கங்கா பார்த்துட்டு, ஏய் காவேரி விஜய் இங்கே இருக்காருடி, அதுவும் வெண்ணிலா கூட அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே காவேரிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. கோவிலுக்கு வர சொன்னால் வரவே இல்லை. வெண்ணிலா கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காரா, ஒருவேளை வெண்ணிலா முழுசாக க்யூர் ஆகிட்டாங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு வந்திருக்கலாம். அது என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, இவர் சொல்லாமே வந்திருக்காரு, ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே வெண்ணிலா நடித்த நாடகம் வந்து அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லி இந்த விஷயம் வந்து நம்ம காவேரிக்கு தெரிய வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். விஜயும் காவேரியும் தான் ஒன்று சேரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.